ஹர நம பார்வதி பதயே, ஹர ஹர மகாதேவா. அன்பார்ந்த பக்தர்களே, இந்த சிவராத்திரி புண்ணிய தினத்திலே சிவபெருமானுடைய மகிமைகளை சிந்திப்பது பக்தர்களாகிய நமக்கு அருள் விருந்து அளிப்பதாகிறது. அந்த வகையிலே இன்றைக்கு நாம் சிவஸ்தோத்திரம் ஒன்றை பார்த்து பொருளை அறிந்து கொண்டு அதன் வாயிலாக சிவபெருமானை எப்படி கருதி வணங்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள முயல்வோம். அவனருளாலே அவன்தாள் வணங்கி என்றபடி நம்முடைய மனம் என்ன, மனம்னு சொல்லும்பொழுது எதெல்லாம் அதில் வருது? உணர்ச்சிமயமான ஹிருதயம், அறிவுபூர்வமான புத்தி, இப்படி செய்வேன் என்று முடிவெடுக்கின்ற அகங்காரம், அதற்கு துணையாக பழைய அனுபவங்களையெல்லாம் சேகரித்து கொடுத்து தீர்மானிக்க உதவுகின்ற சித்தம், இந்த நான்காலும் சிவபெருமானையே நாம் சேவித்திருக்க வேண்டும். அதுதான் நமக்கு வாழ்க்கையில் உண்மையான பாதுகாப்பையும் வளத்தையும் தரும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் எல்லாரும் அதுதானே தேடுறோம். முதல்ல ஆரம்பத்தில் நாம் தேடுவது எது? ஏதோ வயிற்றுக்கு சோறு கிடச்சி உயிர் சிரமம் இல்லாமல் இந்த உடம்புல ஒட்டி நாம் வாழணும் அப்படின்னு நினைக்கிறோம். அந்த மினிமம்ங்கிற அந்த குறைந்தபட்ச தேவைகள் பூர்த்தி ஆகும்போது இன்னும் கொஞ்சம் சௌரியமாக இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சுகமாக வாழ்க்கை அமையணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். கொஞ்சம் இந்த உலக சுகங்களில் ஆசைகள்லாம் கொஞ்சம் ஓஞ்சா மேன்மை மிக்கதாக என்னுடைய வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். படிப்படியாக நம்முடைய இலக்கு, வாழ்க்கையில் நாம் எதை பெற விரும்புகிறோம் என்கிற இலக்கு உயர்ந்து கொண்டே போகிறது பக்குவம் அடையும் பொழுது. பக்குவம் அடையாமல் உலகை அனுபவித்து கொண்டு மட்டும் இருந்தால் ஒரே கட்டத்தில் பல பிறவிகள் தங்கி தேங்கி விடுவோம். அப்படிலாம் இல்லாமல் நாமெல்லாம் என்ன சொல்கிறாங்க பெரியவங்க அப்படின்னா, உயிர்களெல்லாம், அதாவது நாமெல்லாம் ஒரு பயணம் போய் கொண்டிருக்கிறோம். ஒரு பயணம். இந்த பயணம் என்பது நீண்ட நெடும் பயணம். இப்போது ஒரு ஓட்டப்பந்தயம் போட்டி நடக்கிறதுன்னு வச்சுப்போமே, அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த அந்த மைதானத்தில் எத்தனை போட்டி வீரர்கள் போட்டியிடுகிறார்களோ அவர்களுக்கு ஏற்றபடி அத்தனை ட்ராக் அல்லது தடம், அந்த தடக்களம் அதை அமைச்சிருப்பாங்க. அந்த வெள்ளை பொடியால் அதை போட்டு பிரித்து காமிச்சிருப்பாங்க. அவரவர் அவரவர் தடத்தில் ஓடுவாங்க. அது மாதிரி இந்த பிரபஞ்ச வாழ்க்கை என்கின்ற பெரும் பயணத்திலே போய்கொண்டிருக்கின்ற ஜீவர்கள் ஒவ்வொருவரும் அவரவருடைய வினை வரைந்த தடத்திலே போய்கொண்டே இருக்கின்றார்கள். இதில் அந்த போட்டியில் ஒருத்தர் தடத்துக்குள்ளே ஒருத்தர் வரக்கூடாது. ஆனால் வாழ்க்கையில் ஒரு ஒரு ஜீவனுடைய வினையும் நம்முடைய வினையும் ஒன்றாக வரி சேருகிறதுன்னா அந்த காலகட்டத்தில் அந்த ரெண்டு ஜீவர்களும் சேருகிறார்கள். அதை சேர்ந்து இருக்கக்கூடிய காலம் கொஞ்ச நாளைக்கு செல்கிறது. பிறகு வினை மாறும் பொழுது வழி பிரிந்து விடுகிறார்கள். இப்படி போய்கொண்டே இருக்கிறார்கள். இது எத்தனை காலமாக நடக்குதுன்னா ஜென்ம ஜென்மாந்தரமாக நடக்கிறது. அப்படி போகும் பொழுது எந்த ஒரு பயணம் போகும் பொழுதும் துணைக்கு யாராவது ஒருத்தர் இருந்தால், ஒன்று பேச்சு துணைங்கிற மாதிரி பேசிக்கொண்டே இருந்தால் நமக்கு களைப்பு தெரியாது, நடக்கிற களைப்பு தெரியாது. இரண்டாவது இன்னும் முக்கியம், நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும். ஒருவருக்கு ஒருவர் உதவி கொள்ளலாம். ஸோ அதனால் ஒற்ற மனம் உடையவர்கள் உடன் பயணித்தால் அந்த பயணம் லகுவாகவும் இனிமையாகவும் பாதுகாப்பு நிறைந்ததாகவும் இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதனால் பெரியவங்க என்ன சொல்கிறாங்க, உலக வாழ்க்கையில் ஏதாவது ஒரு இடத்துக்கு போகும் பொழுது பொதுவாக மக்கள் பயன்படுத்தாத ஒரு தனி பாதையில் போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அஞ்சாமல் தனி வழியே போக வேண்டாம் அப்படின்னு சின்ன குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். அப்போ நீ தனியாக போய் ஏதாவது வம்பை இழுத்து விட்டு கொண்டு விடாதே, அங்கே வழிப்பறி கொள்ளையர்களோ தீயவர்களோ இருந்து உனக்கு இடைஞ்சல் பண்ணலாம். இதை இந்த காலத்தில் என்ன இந்த முகநூல், இந்த இன்ஸ்டாகிராம் என்னென்னமோ சொல்கிறாங்களே, அதையெல்லாம் பார்த்து கொண்டு அதில் முன்பின் தெரியாதவர்களோடு பழகி அவர்களை நம்பி என்ன வருஷக்கணக்காக உங்களை பெற்று படிக்க வச்சு ஆளாக்கி கொண்டிருக்கிற பெற்றோரை புறக்கணித்து அவர்களை நம்பி போய் அப்புறம் கெட்டு சீரழிஞ்சு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்காங்க. அப்போ அவங்களுக்கு வழியில் துணை, சரியான துணை வேணுங்கிற ஒரு விவரமே கூட இல்லாமல் போயிடுச்சு. அந்த அளவுக்கு அறிவை மயக்குகிறது பொருளற்ற ஆசை. அப்படியெல்லாம் இல்லாமல் இந்த வாழ்க்கைங்கிற பயணத்தில் சரியான துணையோடு நாம் பயணிக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா, நாம் ஒருவருக்கொருவர் அன்பாக, நம்பிக்கைக்கு உரியவர்களாக, பரஸ்பரம் உதவி கொள்ளுபவர்களாக இருக்கணும். எல்லா நேரமும் எல்லாரும் அப்படி இருந்து விடுவார்கள், நாமே அப்படி மற்றவர்களுக்கு இருப்போம் என்று சொல்ல முடியாது. அப்போது மனிதர்களுடைய மனமும் குணமும் எப்போது மாறிக்கொண்டே இருக்கின்றது. அப்போ நாம் வந்து ஒரு வேளை தனி வழியில் போகணும்னு சொன்னால் நமக்கு யார் துணை என்கிற ஒரு அச்சம் சாதாரணமாக ஜீவர்களுக்கு வரும், வரணும். அப்படி வரலைன்னா வம்பை நாமே இழுத்து போட்டு கொண்டவர்கள் ஆகிவிடுகின்றோம். அதனால நீ தனியாக போகாத, சரியான துணையை தேடிக்கோன்னு சொல்கிறாங்க பெரியவங்க. அந்த துணை யாரு? மனிதர்கள், பிற உயிர்கள் எப்போதும் நமக்கு எதிரிகளாகத்தான் இருக்க வேண்டும் என்று இல்லை. உதவி செய்பவர்களாகவும் இருப்பார்கள், இடைஞ்சல் பண்ணுபவர்களாகவும் இருப்பார்கள். உதவி செய்பவர்கள் கூட எல்லா காலத்திலும் உதவி மட்டுமே செய்து கொண்டே இருப்பார்கள் என்று சொல்ல முடியாது. அவர்களுக்கும் சில சந்தர்ப்ப சூழல்கள் அவர்களை கட்டுப்படுத்தலாம். அப்போ நமக்கு துணையாகவும் உதவுபவராகவும் மனிதர்களை நம்பியிருந்தால் எல்லா நேரமும் நம்முடைய நம்பிக்கை நிறைவேறும் என்று சொல்ல முடியாது. தீயவர்கள், வஞ்சகர்கள், வெளியில வேஷம் போடுகிறவர்கள் நம்மை ஏமாற்றி கேடு செய்யலாம். நல்லவர்கள் ஏமாற்ற மாட்டார்கள், ஆனால் உதவி செய்ய முடியாத சூழலில் இருக்கலாம். திரௌபதிக்கு ஒன்றுக்கு ஐந்து கணவன்மார்கள். யார் வந்தார்கள் அந்த சபையிலே அவளுக்கு வஸ்திராபகரணம் பண்ணும் பொழுது? ஒருத்தரும் வரல. ஸ்ரீகிருஷ்ண பகவான் தான் வந்தார். அப்போ நமக்கு வாழ்க்கையில் துணை யாரு? வழிக்கு துணை யாரு? முருகப்பெருமானை குறித்து பாடுகிறார் இல்லையா? பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே அப்படின்னு முருக பக்தர்களுக்கு ஏற்ற மாதிரி பாடியிருக்கிறார். வடிவேல் முருகப்பெருமான் கையில் ஏந்திருக்கிற அந்த ஞான வேல் எதிரிகளை, அசுரர்களை அழித்து ஒழிக்க வல்லது. அந்த வேலை நினைத்துக்கொள், உனக்கு வழியை கண்டு, தனி வழியை கண்டு நீ பயப்பட வேண்டாம். இன்னொன்று செங்கோடன் மயூரம், செங்கோடனாகிய முருகப்பெருமான் செவ்வேள் ஏறி வருகின்ற அந்த அழகிய மயில் நமக்கு பார்வையை பார்வைக்கு மிகவும் கவர்ச்சிகரமான அழகிய பிராணியாக இருந்தால் கூட பாம்புக்கு அது பயங்கரமான எதிரி. உன்னுடைய வழியிலே வரக்கூடிய கேடுகளை, கெட்டவர்களை துவம்சம் பண்ணிவிடும் முருகப்பெருமானின் மயில் என்று முருக பக்தர்களுக்கு சொல்லுகிறார். அதே மாதிரி சிவபக்தர்களுக்கு சொல்லுவார்கள். என்ன சொல்லுவார்கள்? மார்கபந்துன்னு சிவபெருமானுக்கு பேர். மார்கபந்து, மார்க்கம்னா வழி, பந்துன உறவினர், துணையாக இருப்பவர் அப்படின்னு அர்த்தம். சிவபெருமான் எப்படிப்பட்டவர்? அவர் நமக்கு மார்கபந்து. வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு இதை நம்ம பயணம் பண்ணுவோம் இல்லையா, நமக்கு வேண்டிய ஒரு பொருளோ ஒரு காரியமோ நடக்கணும்னு சொன்னால், ஒருத்தரை சந்திக்கணும்னா நம்ம இருக்கிற இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய் அவங்கள பார்க்குறோம், அந்த காரியத்தை செய்கிறோம், அந்த பொருளை வாங்குகிறோம், ஏதோ செய்கிறோம். அப்போ பயணங்கள் சிறியதும் நீண்டதுமாக பலவிதமான பயணங்கள் நமக்கு இந்த வாழ்க்கையிலே ஏற்படுகின்றன. அந்த பயணங்களின் போது நமக்கு யார் துணை? மனிதர்கள் வந்தாலும் வராவிட்டாலும் ஒரு துணை இருக்கிறாரப்பா, அது சிவபெருமான் மார்கபந்து.
என்று பெரியவர்கள் நமக்கு காட்டி கொடுத்திருக்கின்றார்கள். மார்கபந்து ஸ்தோத்ரம் அப்படின்னே ஒரு மகான் பண்ணியிருக்கிறார். அப்பைய தீட்சிதர் அப்படிங்கிற மகான் ஒரு பெரிய சிவபக்தர், நிறைய ஸ்தோத்திரங்கள் எல்லாம் எழுதியிருக்கிறார். அவர் குறித்து சில பேருக்கு பொறாமை வந்து விட்டது. இவருக்கு எல்லாரும் மரியாதை கொடுக்குறாங்க, தெய்வ அனுகிரகம் இருக்குது, அதன் அப்படி இருந்தால் நாமும் இந்த அவருக்கு மரியாதை செலுத்துவோம், அவருடைய அன்பையும் ஆசீர்வாதத்தையும் பெறுவோம் அப்படின்னு தோணாது. பொறாமை கொண்டவர்களுக்கு அப்படி தோணாது. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த அப்பைய தீட்சிதருக்கு இடைஞ்சல் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால் சில அடியாட்களை ஏவி விட்டு, அவர் அந்த காலத்தில் நடந்தே தானே போகணும், அவர் பயணம் போகும்பொழுது வழியிலே அவரை மறித்து அவருக்கு துன்பம் கொடுக்கணும்னு ஆட்களை ஏவி விடுறாங்க, அடியாட்களை. இவருடைய யோக சித்தியினாலே அவர்களுடைய எண்ணம் அவருக்கு புரிந்து விடுகிறது. அப்பொழுது அவர் சிவபெருமானை துதித்து ஐந்தே ஐந்து ஸ்லோகங்களுடைய ஒரு ஸ்தோத்திரம் பாடுகிறார். அந்த ஸ்தோத்திரத்துக்கு பேரே மார்கபந்து ஸ்தோத்திரம். இப்போ எதுக்கு நான் இதெல்லாம் சொல்கிறேன்? நம்முடைய பயந்த தனி வழிக்கு துணையாயிருப்பவர் மார்கபந்துவாகிய சிவபெருமான் என்பதை இந்த சிவராத்திரி புண்ணிய தினத்திலே நாம் ஏற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் பகவான் நம் கூட இருக்கிறார் என்று உணர வேண்டும். இந்த உணர்ச்சி நமக்கு வருவதில்லை. நாம் உணர்ந்தாலும் உணராவிட்டாலும் அவர் வந்து கொண்டிருக்கிறார். இத்தனை வருஷம் அவரவர் தங்களுடைய வயசை நினச்சிக்கோங்க, இத்தனை வருஷம் இந்த பூமியில் நீங்கள் வாழ்ந்திருக்கீங்களே, இனிமே தான் உங்களுக்கு சிவபெருமான் இந்த சிவராத்திரியிலேருந்து நான் சிவபெருமானை இனிமேல் என்னுடைய வாழ்க்கை வழி துணையாக கொள்ளப் போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அவர் இனிமே தான் வரப்போகிறார். நீ நினைச்சாலும் நினைக்காட்டாலும் உன் கூட நான் வந்து கொண்டே தான் இருக்கேன்ப்பா அப்படிங்கிற சிவபெருமான். நமக்கு தான் அது தெரியல. சரி, இப்போ தெரிஞ்சு போச்சு. இப்போ தெரிஞ்சு போச்சுன்னா எப்படி எப்படி தெரிந்து கொள்கிறோம்? இந்த அப்பைய தீட்சிதர் போன்ற மகான்கள் சொன்ன வார்த்தைகளில் நமக்கு ஒரு பிடிப்பு வருகிறது. ஆஹா, இவர்களுக்கெல்லாம் அருள் புரிந்திருக்கிறார், அடியேனுக்கும் எளியேனுக்கும் சிவபெருமான் மார்கபந்துவாக வழியிலே என் கூட வந்து என்னை காப்பார் என்கின்ற நம்பிக்கை நமக்கு உண்டாக வேண்டும். அப்போ என்ன அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்படி இவர் அந்த எதிரிகள் இவருடைய இவர் மீது பொறாமை கொண்டவர்கள் ஏவி விட்ட அந்த அடியாட்கள் இருக்கிறார்களே, அவர்களெல்லாம் இவரை அவங்க நினைச்சபடி இவரை தாக்க முடியவில்லை. இந்த ஸ்தோத்திரத்தை அவர் பாடின மாத்திரத்தில் அந்த அடியாட்கள் எல்லாம் பயந்து ஓடி விடுகிறார்கள். இவர் காப்பாற்றப்பட்டு பாதுகாப்பாக வந்து விடுகிறார். அவங்களுக்கு தான் நல்ல மூக்கருப்பாக ஆகிவிடுகிறது அப்படின்னு அப்பைய தீட்சிதர் வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அந்த சந்தர்ப்பத்தில் அவர் பாடின அந்த பாடலுக்கு பேரே, ஸ்தோத்திரத்திற்கு பேரே மார்கபந்து ஸ்தோத்திரம். சிவபெருமானை மார்கபந்துவாக எண்ணி வணங்குவது எப்படின்னு இந்த பாட்டு நமக்கு சொல்லி கொடுக்கிறது. எளிமையான பாடல். ஐந்தே ஐந்து, அஞ்சு ரெண்டு பத்து வரி வச்சுக்கோங்களேன், ஐ ரெண்டா பத்து வரி. இது வந்து நமக்கு ரொம்ப தெரிஞ்ச ஒரு நொண்டி சிந்து மெட்டில் நந்தவனத்திலோராண்டி அந்த பாட்டு பாடுவாங்க இல்லையா, அதே மெட்டில் இதை பாடணும். சம்போ மகாதேவ சம்போ சிவ சம்போ மகாதேவ தேவேஷ சம்போ சம்போ மகாதேவ தேவ. இது ஒரு பல்லவி மாதிரி திரும்ப திரும்ப பாடிக்கொண்டே வரணும். முதல் சரணம் என்ன? பாலாவனம்ரத் கிரீட்டம் பாலநேத்ரார்ச்சிஷா தக்த பஞ்சேஷு கீட்டம் சூலாகதாராதிகூட்டம் சுத்த மர்தேந்து சூட்டம் பஜே மார்கபந்தும். என்ன அர்த்தம்? திவ்யமான கிரீட்டத்தை தரித்தவரும், நெற்றிக்கண் என்ன கிரீட்டத்தை அவர் அணிந்திருக்கின்றார்? ஜடாமுடி தான் அவருக்கு கிரீடம். அந்த ஜடையில ரொம்ப அழகாக ம கிரீட்டத்தில் பெரிய மாணிக்க கல்லை பதிச்சு வச்சிருக்கிற மாதிரி இவர் எதை வச்சிருக்கிறார்? குளிர்ந்த சந்திரனை வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட திவ்யமான கிரீட்டத்தை தரித்தவரும், அப்புறம் நெற்றிக்கண்ணால் மன்மதனை எரித்தவரும், எதிரிகளெல்லாம் எப்படி அவர் அழிக்கிறாருங்கிறத சொல்றார். அப்போ அப்படிப்பட்டவர் என்னை காப்பாற்றுவதால் எனக்கு வழியில் பயம் இல்லை என்பது இந்த பக்தரின் உத்தரவாதம். நெற்றிக்கண்ணால் மன்மதனை எரித்தவரும், அப்புறம் சூலத்தால் எதிரிகளை வதைத்தவரும், அப்புறம் சந்திரனை தலையில் தரித்தவரும், வழித்துணை தெய்வமாக விளங்குபவருமான மார்கபந்துவை வணங்குகிறேன். இந்த ஸ்தோத்திரத்தை பற்றி என்ன சொல்லுவாங்கன்னா, எங்கேயாவது வெளியில் கிளம்பும்போது இதை சொல்லிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி வழித்துணையாக விளங்குகின்ற, வழித்துணை தெய்வமாக விளங்குகின்ற மார்கபந்து சுவாமியை வணங்குகிறேன். அடுத்தது பாருங்க, அங்கே விராஜத் புஜங்கம் அப்ரகங்காதரங்காபிராமோத்தமாங்கம் ஓங்காரவாட்டி குரங்கம் சித்த சம்சேவிதாங்கிரி பஜே மார்கபந்தும். பாம்பை ஆபரணமாக அணிந்தவரும், கங்கையை தலையில் தரித்தவரும், ஓம்காரம் என்னும் தோட்டத்திலே உலவுகின்ற மான் போன்றவரும். அதாவது மான் ரொம்ப பிரியமா சந்தோஷமா பயமில்லாம ஒரு தோட்டத்தில் உலாவி கொண்டிருக்கான். அதுபோல ஓங்காரம் என்னும் தோட்டத்தில் சிவபெருமான் உலாவுகிறாராம். கருத்து என்ன அப்படின்னா, பிரணவத்தினுடைய சாரமான பொருளாக இருப்பவர் அப்படின்னு அர்த்தம். அதை அழகா கவி நயத்தோட சொல்றார். ஓங்கார தோட்டத்திற்கு மான் போன்றவரும், சித்தர்களால் வணங்கப்பட்ட திவ்ய சரணங்களை உடையவரும், வழித்துணை தெய்வமாக விளங்குபவருமான மார்கபந்துவை வணங்குகிறேன். அடுத்ததுல என்ன சொல்றார் பாருங்க, நித்யம் சிதானந்த ரூபம் நிகனுதாசேஷு லோகேஷ வைரி பிரதாபம் கார்தஸ்வரா கேந்திர சாப்பம் கிருத்திவாசம் பஜே திவ்ய சன்மார்கபந்தும்.
நல்வழிக்கு துணையாக இருக்கிறார். நீ கெட்ட வழியில் போனீன்னா உன் கூட வர்றதை அவர் விடமாட்டார். ஆனால் உனக்கு சுத்தமாக அவர் வர்றதே தெரியாமல் போயிடும். நீ நல்ல பாதையில் போனீன்னா தர்மத்துக்கு ஒப்ப வாழ்க்கையில் செயல்பட்டால் கூட வருகிறார் இறைவர் என்பது அவ்வப்போதாவது விளங்கும். அப்படி சன்மார்க்க பந்துவாக இருக்கின்ற அவர் எப்படிப்பட்டவர்? நித்தியமானவர், சிதானந்த ரூபி, அறிவும் ஆனந்தமும் தேஜோமய ஆனந்தன் ஆனவர். அப்புறம் லோக்கபாலர்களுக்கு எதிரிகளான அசுரர்களின் பிரதாபத்தை அழித்தவர். அதாவது அவருடைய பெருமைகளை சொல்லும் பொழுதே அவருடைய வீரியத்தையும் சௌரியத்தையும் துஷ்ட நிகிரகம் பண்ணினதையும் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். ஏன் அப்படின்னா நாம் பயத்தில் இருக்கோம் இல்லையா, வழி பயம் இருக்குது, பயந்த தனி வழின மாதிரி தனியாக போக பயப்பட்டு கொண்டிருக்கோம். அந்த பயத்தை போக்குவதற்கு எதிரிகளை அழித்தவருங்கிற கருத்தை வெவ்வேறு வடிவத்தில் சொல்லுகிறார். அதனால அசுரர்களின் பிரதாபத்தை அழித்தவரும், பொன் மலையை வில் ஆக்கியவரும், மேருமலையை வில்லாக எடுத்துக்கொண்டவரும், யானை தோலை அணிந்தவரும். யானை ஒன்று ஒன்றுக்கும் கதைகள் சொன்னால் ரொம்ப நேரம் ஆகிடும், யானை தோலுக்கு மட்டும் சொல்கிறேன். தாருகாவனத்து ரிஷிகள் கர்மகாண்டிகள். கடவுளே ஒருத்தர் தேவையில்லைப்பா, நீ இந்த யாகம் பண்ணு உனக்கு அது கிடைக்கும், இந்த யாகம் பண்ணு இது கிடைக்கும், வாழ்க்கையில் உனக்கு என்ன வேணுமோ சொர்க்கம் உட்பட வாழ்க்கையில் உனக்கு வேண்டிய எல்லாவற்றையும் இந்த யாக யஜ்ஞங்கள் செய்தே நீ பெற்றுவிடலாம், கடவுளை பற்றியெல்லாம் கவலைப்படாத என்று அந்த கர்மகாண்டிகள் சொல்லுகிறார்கள். அப் அந்த கர்மகாண்டத்தை செய்து கொடுப்பதற்கு, அந்த யாக யஜ்ஞங்களை செய்வதற்கு சில ரிஷிகள் இருக்கிறார்கள். அவ அவர்களெல்லாம் இல்லறத்தில் இருக்கக்கூடிய ரிஷிகள். அவர்களுடைய அந்த யஜ்ஞ பத்தினிகளும் இருக்கின்றார்கள். அவர்கள் இந்த தாருகாவனத்தில் இந்த கர்மகாண்டத்தை கர்மகாண்டமாகிய பல பல யாகங்களை செய்து கொண்டே இருக்கின்றார்கள். அதுக்கும் ஒரு முறை இருக்குது. தூய ஒழுக்கமான வாழ்க்கையெல்லாம் வாழ்கிறார்கள். ஆனால் கடவுளை பற்றி கவலை இல்லை. பல பேர் அப்படி சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா, நல்லவங்களாக இருந்தால் போகிறோம், எதுக்கு கடவுளை கும்பிடணும்னு. கடவுளை வணங்கவில்லை என்றால், கடவுளை நம்பவில்லை என்றால் தொடர்ந்து நல்லவனாக இருப்பதும் முடியாது. வாழ்க்கையில் பெருத்த சோதனைகள் வரும்பொழுது நன்மையிலிருந்து விலகி விடுவதற்கு மனம் துடிக்கும், ஒரு பலவீனம் வந்துவிடும். கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு என்ன கெடுதல் வெளியில் வந்தாலும் உண்மையில் அது நல்லதாகத்தான் இருக்கும். இறைவன் என்னை காப்பானுங்க என்கிற நம்பிக்கை அவர்களுக்கு ஒரு வலிமையை கொடுக்கும். அதனால் இந்த கர்மகாண்டிகள் என்ன பண்ணிட்டாங்க, ரொம்ப கர்வம் பிடிச்சு போய் யாக யஜ்ஞங்களை நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்கு புத்தி புகட்ட வேண்டும் என்று சொல்லி சிவபெருமான் அழகான சுந்தர ரூபத்தோடு பிக்ஷாட்டனாக வருகிறார். திகம்பரனாக, ஆடை தெரியாதவராக பிக்ஷயத்தை கேட்டுக்கொண்டு இந்த ரிஷிகள் இருக்கக்கூடிய இடத்திற்கு வந்து யஜ்ஞ பத்னிகளிடம் பிக்ஷை கேட்கின்றார். அப்போ யஜ்ஞ பத்தினிகளுக்கு இவருடைய மேனி அழகு ஏதோ ஒரு புரிந்து கொள்ள முடியாத சொல்ல முடியாத தெய்வீகம் ஈர்க்க அவர்களெல்லாம் இந்த யாகத்துக்காக வைத்திருந்த உணவை அவருக்கு கொடுக்கிறார்கள். அந்த பக்கம் சிவபெருமானுடைய ஏற்கனவே அங்கே பேசி வச்சிருக்காங்க. விஷ்ணு வந்து அழகிய மோகினி வடிவில் வந்து இந்த ரிஷிகளுடைய மனசை மயக்குகிறார். இப்போ ரெண்டு பேரும் அவரவர் கடமையிலேருந்து தவறின மாதிரி இருக்கு. இந்த உண்மை புரிந்தவுடனே இந்த ரிஷிகளுக்கு கடும் கோபம் வருகிறது. சிவபெருமான் மீது தம்முடைய யாக குண்டத்திலிருந்து அந்த அக்னியிலிருந்து பலவிதமான அரக்கர்களை வரவழைத்து ஆபிச்சார ஹோமங்கள் எல்லாம் பண்ணி சிவனார் மீது ஏவுகிறார்கள். அப்படி பல பல வர்றதுல அதில் தான் புலி எல்லாம் வருது. கடைசியில் கடைசியில் இல்லை, நடுவில் யானை வருகிறது. புலியினுடைய தோலை உரித்து இடுப்பில் கட்டிக்கிட்டார். அவர் வந்து திகம்பரராக ஆடை இல்லாமல் தான் போயிட்டுருக்கிறார். இங்கே இவர்கள் புலியை ஏவி விட்ட உடனே அதை சிரமம் இல்லாமல் கொன்று விட்டு அதனுடைய தோலை உரித்து இடுப்பில் கட்டி கொண்டார். உடனே இவர்கள் யானையை ஏவினார்கள். யானை வடிவில் ஒரு அரக்கன். அது இவருக்கு என்ன கஷ்டமா? ஒன்றுமே இல்லை, சிரமமே இல்லாமல் அந்த யானையையும் கிழிச்சு கொன்று விட்டு அதனுடைய தோலை இப்போ என்ன பண்ணிட்டார், உத்தரியம் போல மேலே போட்டு கொண்டார். அவ்வளோதான். அதைத்தான் இங்கே சொல்கிறார், யானையின் தோலை அணிந்தவரும். எதுக்கு சொல்ல வரேன், எதிரிகளை அழிப்பதில் அவருக்கு எந்த சிரமமும் எப்போதும் இருப்பதில்லை. இறைவனுக்கு யாரும் எதிரி கிடையாது. அதர்மத்தின் வழியில் நின்று உயிர்களுக்கு துன்பம் கொடுப்பவர்களை தற்காலிகமாக எதிரி போன்று சிக்ஷிப்பார், உண்மையை உணர்த்துவார், புரிந்து கொண்டு திருந்தினால் விடுவார், இல்லையேல் அவர்களை அழிப்பார். அப்படியெல்லாம் செய்யக்கூடியவர் சிவபெருமான். அவர் உனக்கு வழியில் துணையாக வருகிறார், உனக்கு நீ பயம் வேண்டாம் என்று சொல்லுகிறார். அடுத்தது பாருங்க, மந்தார பூத்தேரு தாரம் மந்தராகேந்திர சாரம் மகாகௌரிய தூரம் சிந்தூர தூர பிரச்சாரம் சிந்து ராஜாதி தீரம் பஜே மார்கபந்தும். என்ன சொல்றார் இங்க வந்து மந்தர மந்தாரம் என்கிற கற்பக விருட்சத்தை விட அதிகமாக வேண்டியவற்றை அருள்பவர். நாம் நினைக்கிறோம் கற்பக விருட்சம் கேட்டதெல்லாம் கொடுக்கும். அந்த கற்பக விருட்சத்தை போன்று ஐந்து வகை தேவதார்கள், அதாவது தெய்வீக மரங்கள், சொர்க்கலோகத்தில் இருக்கக்கூடிய மரங்கள் ஐந்து இருக்கான். அதில் ஒன்று தான் கற்பக விருட்சம். மந்தாரம்னு இன்னொரு விருட்சம் இருக்குது. அந்த மந்தாரத்தை விடவும் இவர் கே நினைக்கிறதெல்லாம் கொடுப்பார். நீ கற்பக விருட்சத்துக்கும் மந்தார விருட்சத்துக்கும் ஹரிச்சந்திரம் அந்த ஒரு நாலு சொல்லுவாங்க, அஞ்சு சொல்லுவாங்க. அந்த ஐந்து வகை இருக்கே, அந்த ஐந்து விருட்சங்கள் தேவ விருட்சங்கள், அதெல்லாம் விட அதிகமாக கொடுக்கிறவர் யார் ஒருவர்னு அது சிவபெருமான் தான். அவர் என்ன சொல்லுவார்கள், ஆசுதோஷ் அப்படிம்பாங்க. ஆசுதோஷ் பின்னாடி சொல்ல போறார். ஆசுதோஷ்னு எளிதில் மகிழ்ந்து விடுபவர். நீ அவருக்கு ரொம்ப சிரமப்பட்டு அவருக்கு பூஜை பண்ணி கும்பிடவே வேண்டாம், இவ்வளவு தண்ணியை ஊற்றி ஒரு ரெண்டு வில்வ இலையை போட்டினா அவருக்கு போதும் என்று சொல்வார்கள். எளிதில் மகிழ்ந்து விடுபவர். அப்படி ஒரு குழந்தை போன்ற தூய உள்ளம், எளிய உள்ளம், கள்ளங்கபடி இல்லாமல் நீ கொஞ்சம் கொடுத்தாலும் ரொம்ப திருப்தி அடைந்து விடுவார். அவர்கிட்ட நீ ஈஸியாக பிரார்த்தனை பண்ணி அவரை மகிழ்வித்து வேண்டிய வரத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று பெரியவர்கள் சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட அவர், அதனால அவர் வந்து கற்பக விருட்சத்தை விட மந்தார விருட்சத்தை விட அதிகம் கொடுப்பார் என்பதை தெரிந்து கொள். அப்புறம் மந்தரமலையை விட அதிக வலு உள்ளவர். மந்தரமலை நமக்கு தெரியும் இல்லையா? பாற்கடலை கடைந்த பொழுது வா மத்து போல பயன்பட்டது இந்த மந்தரமலை. அதை விட வலுவானவர் சிவபெருமான். அப்புறம் பார்வதி தேவிக்கு அருகில் உள்ளவர். எவ்வளவு அருகில்னா உடம்புல பாதியை கொடுத்துட்டார், அவ்வளவு பக்கத்திலே எப்போதும் பிரியாதிருப்பவர். ரிஷபத்தின் மீது ஏறி சஞ்சாரம் செய்பவர். ஒரு கிழட்டு காளை மீது தான் உட்கார்ந்துருப்பாராம், அப்படி போய்கொண்டிருக்கிறவர். அப்புறம் சமுத்திரராஜனை விட அதிக தீரராக இருப்பவர். இப்படிப்பட்ட அதாவது வலிமை, கருணை எல்லாம் நிரம்பியவராக விளங்கக்கூடிய சிவபெருமானே உனக்கு தனி வழியில் செல்லும் பொழுது துணையாவார் என்பதை மனமே நீ தெரிந்து கொள் என்று இந்த ஸ்லோகத்தில் சொல்றார். இந்த ஸ்லோகத்துக்கு ஒரு முடிவுரை மாதிரி ஒரு பலஸ்ருதி ஸ்லோகமும் சொல்லியிருக்கார், அதையும் படிச்சிருவோம். அப்பைய யஜ்வேந்திர கீதம் ஸ்தோத்திரராஜம் பட்டேத் யஸ்து பக்தியா பிரயாணே தஸ்யார்த்த சித்திம் பிரதத்தே மார்கமத்யே அபயம் சாஷு ச ஆசுதோஷோ மகேஷ சம்போ மகாதேவ தேவ. அதாவது அப்பைய தீட்சிதர் செய்த இந்த ஸ்தோத்திரத்தை வெளியே சொல்லும் பொழுது, பயணப்படும் பொழுது பக்தியோடு யார் சொல்லுகிறார்களோ அவர்களுக்கு எளிதில் மகிழ்பவராகிய ஆசுதோஷ் ஆகிய சிவபெருமான் நினைத்த காரியத்தை நிறைவேற்றி வைப்பார், வழியில் துணையாயிருந்து அச்சத்தை போக்குவார் அப்படின்னு சொல்றார். இப்போ உடனே நமக்கு என்ன தோணும்? ஆ சரி, அப்போ நம்ம இனிமேல் எங்கே வெளியில் கிள அது ஒரு ஐதீகமாகவே இருக்குது, வெளியில் கிளம்பினாலே இந்த மார்கபந்து ஸ்தோத்திரத்தை சொல்லிட்டு போகணும். அப்புறம் போகும் வழியில் போய்கொண்டு இருக்கும்போது இதை மனசுக்குள்ளே மனப்பாடம் இருந்தால் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அப்போது வெளியில் கிளம்புறோன்னா இதை சொல்லணும் அப்படின்னு வச்சு ஒரு குழந்தைக்கு நாம் சொல்லி கொடுக்கலாம். சரி, அத்தோடு நாம் நின்றுடலாமா? வெளியில் அந்த பயணத்தில் போய்கொண்டு இருக்கும்போது உள்ளத்துக்குள்ளே இது ஓடிக்கொண்டே இருக்கணும். சம்போ மகாதேவ தேவ அப்படி சொல்லிக்கொண்டே இருக்கணும், இந்த ஸ்தோத்திரத்தை சொல்லணும். சரி, அப்போது பயணம் கூட ஒரு ஏதோ ஒரு கட்டத்தில் முடிவு வரும். அப்போ மட்டும் சொல்லிட்டு அப்புறம் நம்ம வேலை பார்த்தலாமா, வசதியாக பகவானை மறந்துட்டு? இல்லை, நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும், இந்த ஜீவனுக்கு இந்த சிறு சிறு பயணங்கள் எல்லாம் வழியில் வரக்கூடிய கொசுறுகள். உண்மையில் இவன் வாழ்க்கையே ஒரு பெரும் பயணம். அறியாமை என்னும் காரு கார் இருளில் மூழ்கி கிடக்கும் ஜீவர்களுக்கு உலக வாழ்க்கை என்கிற வாய்ப்பை கொடுத்து பக்குவம் பெற்று என்னிடம் வா என்று வாய்ப்பை கொடுத்திருக்கிறான் சிவபெருமான். அப்படி நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய வாழ்க்கை ஒரு பயணம். அப்படி பல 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 பயணங்கள் நமக்கு நீண்டு சென்று கொண்டே இருக்கின்றன. அப்போ பயணம் என்பது ஏதோ ஒரு சிறு ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு போவது மட்டுமல்ல, இந்த அறியாமையில் மூழ்கி கிடக்கும் ஜீவன் என்ற நிலையிலிருந்து உண்மை சொரூபத்தை உணர்ந்து அறிவுமயமான ஆனந்தமயமான சிவனாரோடு ஐக்கியமாகும் வரையில் செல்லுகிற அந்த வாழ்க்கையே ஒரு பெரும் பயணம். அந்த பயணத்தில் ஒவ்வொரு பிறவியிலும் ஒவ்வொரு பிறவிக்குள் ஒவ்வொரு சூழலிலும் உன்னை விடாது உடனிருந்து காத்து வருபவர் சிவபெருமான் என்பதை தெரிந்து கொள். அதுதான் மார்கபந்து அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? இப்போ ஏதோ ஒரு பயணத்துல கூட வர்றவருங்கிற அர்த்தம் இல்லை. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அத்தனை ஜென்மத்திலையும் உன் கூட அவர் வந்து கொண்டே இருக்கிறார் என்பதுதான் உண்மை. அப்போ ஒரு குழந்தைக்கு இந்த ஸ்தோத்திரத்தை நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா, சொல்லிக் கொடுங்க, சொல்லி கொடுத்தால் எப்படி சொல்லித்தரோம்? இங்கே பார்க்கணா, நீ வெளியில் கிளம்பும் முன்னாடி, பஸ்ஸில் ஏற முன்னாடி, ஸ்கூல் பஸ் வந்துட்டேன் ஏற முன்னாடி நீ இங்கே முதல்ல இந்த பாட்டை சொல்லிவிடு, இங்கே இந்த பாட்டை பூஜை ரூமில் வச்சு சாமி முன்னாடி சொல்லி கும்பிட்டுட்டு போ, நீ பத்திரமா போகலாம் அப்படின்னு நம்மளுக்கு சொல்லி கொடுக்கணும். அப்புறம் நம்ம என்ன சொல்லணும்? பயணம் பண்ணும்பொழுது ஒவ்வொரு நிமிஷமும் மனசுக்குள்ளே இதை சொல்லிக்கொண்டே இரு அப்படின்னு சொல்லணும். அதுக்கு பிறகு என்ன சொல்லணும்? அப்பா இந்த வாழ்க்கையே ஒரு பெரும் பயணம், எப்பவும் இதை சொல்லிக்கொண்டிரு அப்படின்னு சொல்லணும். அப்புறம் என்ன சொல்லணும்? இந்த ஒரு பிறவி மட்டுமல்ல, இந்த ஒரு பிறவிங்கிறது ஒரு ஸ்டேஜ். இப்போ கன்னியாகுமரியிலேருந்து டெல்லி போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், வழியில் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் கூட வழியில் பல இடங்கள்ல நிற்கும்ல, அது மாதிரி ஒரு ஒரு பிறவியும், ஒரு கிளம்பின இடத்துலேருந்து அடுத்த ஸ்டேஷனுக்கு வருது அது ஒரு பிறவி, அடுத்த ஸ்டேஷனில் நிற்கிறதா அது ஒரு பிறவி. அப்படி ஒவ்வொரு பிறவியும் ஒரு குறுகிய பயணம், சின்ன பயணம். அத்தனை பிறவிகளும் அடக்கி ஒரு நெடும் பயணம். நாம் கடவுளுங்கிற அந்த டெஸ்டினேஷன் ஆகிய அடைய வேண்டிய இடத்தை நோக்கி போய்கொண்டே இருக்கிறோம். அதனால் மார்க்கம் என்பது நாம் எடுக்கின்ற பல்வேறு எண்ணற்ற பிறவிகள். அத்துணை பிறவிகளிலும் நமக்கு உண்மையான வழித்துணை சிவபெருமான். அந்த கருத்தை நாம் உள்ளத்தில் வைத்துக்கொண்டு எப்போதும் அவனுடைய பொன்னார் திருவடிகளை பற்றி இருக்க வேண்டும். இந்த சிவராத்திரி நன்னாளிலே இந்த கருத்தை உள்வாங்கி நாம் நம்முடைய வாழ்க்கை துணையாக, ஜீவ யாத்திரையின் நல்ல நட்பாக, சன்மார்க்க பந்துவாக கருணையே மிக்க தீமையை அழிக்க வல்ல வல்லமையும் கருணையும் ஒருங்கே கொண்டவரான தாயும் தந்தையும் ஆள்பவரும் ஆன சிவபெருமானை நம்முடைய மார்க்க பந்துவாக கொள்ளுவோம். நம்முடைய போய் சேர வேண்டிய இலக்கு அவரே என்று உணர்ந்து அவரோடு ஆனந்தமாக ஐக்கியம் உருவோம். அதற்கு அந்த மார்க்க பந்துவான சிவபெருமானே நமக்கு அருள் புரிவாராக என்று இந்த சிவராத்திரி நன்னாளிலே வேண்டிக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான சிவராத்திரி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய மார்க்கபந்து யார்? சிவபெருமான். அடிமுடி காணாது வியந்து நின்றவர்களை ஆட்கொண்ட அந்த பெருமான் நமக்கும் அருள் புரிவார். நம்முடைய வாழ்க்கை பயணத்திலே ஒரு துணையாக நம்மோடு எப்போதும் வந்து நம்மை காப்பார். இதை நாம் மறவாதிருப்போமாக. ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா.